அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். டிசம்பர் 6 பயங்கரவாத எதிர்ப்பு நாள். 1992 இதே நாளில் உச்ச நீதிமன்ற உத்தரவை மீறி பாபரி பள்ளிவாசல் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட அந்த நாள். 1991 இந்திய நாடாளுமன்றத்தில் Places of Worship Protection Act, அதாவது வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 1991 இயற்றப்பட்டது. இந்த சட்டம் 1947 ஆகஸ்ட் 15 யார் யார் வசம் எப்படியான வகையில் வழிபாட்டு தலங்கள் இருந்ததோ அப்படியே இருக்க வேண்டும், அது குறித்த எந்த வழக்குகளோ தாவாக்களோ ஏற்படக்கூடாது என்று தெளிவுபடுத்தியது. இந்த சூழலிலே தான் 2019 பாபரி மஸ்ஜித் இடம் யாருக்கு சொந்தம் என்பது தொடர்பான தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தினுடைய அரசமைப்பு பிரிவு, அதாவது கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் வழங்கியது. அந்த அரசமைப்பு சாசன பிரிவில தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகளில் ஒருவர் நீதியரசர் சந்திரசூட். பிறகு இவர் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தார். அதற்கு பிறகு அவர் ஓய்வு பெற்றுவிட்டார். இந்த நிலையிலே தான் அந்த தீர்ப்பில சொல்லப்பட்ட மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், 1991 இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய அடிப்படையான மதசார்பின்மையினுடைய பிரதிபலிப்பாக இருக்கின்றது. 1947க்கு முன்பு எழுப்பப்பட்ட சர்ச்சைகளுக்கெல்லாம் அது முடிவு கட்டிவிட்டது என்று அந்த சட்டத்தை சிலேகித்து இந்த தீர்ப்பிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் வாரணாசியில் உள்ள ஞானவாபி பள்ளிவாசலை ஆய்வு செய்வதற்கு கீழ்மை நீதிமன்றம் உத்தரவிட அதை ஆமோதித்து உச்ச நீதிமன்றம் இப்போது நீதியரசர் சந்திரசூட் தலைமை நீதிபதியாகிவிட்டார், தீர்ப்பு வழங்குகிறது. இந்த தீர்ப்பு எப்படியான தீர்ப்பு என்றால், உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு நேர் விரோதமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதின் காரணமாக ஏராளமான சர்ச்சைகள் இன்று நீதிமன்றங்களில நடைபெற்று வருகிறது. அதில் ஒன்றுதான் சம்பலில் உள்ள சாஹி ஜாமா பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல் முன்பு கோயிலாக இருந்தது. எனவே அகழ்வாராய்வு செய்ய வேண்டும் என்று ஒருவர் கீழ்மை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய, சந்திரசூட் கொடுத்த ஞானவாபி வழக்கின் தீர்ப்பினுடைய தைரியத்துல எதிர்த்தரப்பினரை கூட கேட்காமல் ஒருதலை பட்சமாக ஷாஹி ஜாமா பள்ளிவாசலை ஆய்வு செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. அந்த ஆய்வும் நடைபெறுகிறது. அந்த ஆய்வு நடைபெற்று முடிந்த பிறகு மீண்டும் 2 நாட்கள் கழித்து அந்த ஆய்வு குழுவினர் சங்க பரிவார்கள் மிக மோசமான முழக்கங்களை எழுப்ப அந்த பள்ளிவாசலுக்குள்ளே நுழைய அங்கே ஒரு பெரிய தகராறு ஏற்பட்டு அதுல காவல்துறை துப்பாக்கிச்சூடு நடத்தி 5 முஸ்லிம் இளைஞர்கள் பரிதாபமாக உயிர் இழந்தார்கள். அடுத்து 1225 இல்துமஷ் என்ற டெல்லியை ஆட்சி செய்த சுல்தான் கட்டிய பதாயுனில் உள்ள பள்ளிவாசலை அது சிவன் கோயில் என்று சொல்லி அதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று புதிதாக இன்னொரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துக்கும் காரணம் நீதியரசர் சந்திரசூட்டுடைய அவருடைய தீர்ப்பையே மீறி, ஏனென்றால் அந்த பாபரி பள்ளிவாசல் தொடர்பான தீர்ப்பை வழங்கிய நீதிபதிகளில் ஒருவர் அவர், அவருடைய தீர்ப்பையே மீறி அவர் வழங்கிய தீர்ப்பின் காரணமாக இப்படியான நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஒரு பாபரி பள்ளிவாசலை நாம் இழந்தோம், இனி ஒரு பள்ளிவாசலை நாம் இழக்க கூடாது. அதே நேரத்தில் நாடாளுமன்றம் நிறைவேற்றிய பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட், வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் அத்துணை பிரிவுகளும் முழுமையாக பின்பற்றப்பட வேண்டும், அது பாதுகாப்போடு நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி, ஒரு பக்கம் இது போன்ற சட்ட நீதிமன்றங்கள்ல பல்வேறு விஷயங்களை செய்து பள்ளிவாசலை கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு நிலை என்றால், நாடாளுமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டம் என்ற பெயரிலே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக அனைத்து வக்ஃபு சொத்துகளையும் பறிக்கக்கூடிய ஒரு மோசமான மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை கண்டித்தும், அதே போன்று உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில முஸ்லிம் வீடுகள், கடைகள், வழிபாட்டு தலங்கள் புல்டோசர் மூலமாக தரைமட்டமாக்கப்படக்கூடிய பயங்கரவாதத்தை கண்டித்தும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருகின்ற டிசம்பர் 6 ஜும்மாவுக்கு பிறகு சென்னை, கடலூர், வேலூர், சேலம், திருப்பூர், திருச்சி, திண்டுக்கல், திருவாரூர், ராமநாதபுரம், தென்காசி ஆகிய ஊர்களில் மண்டல ரீதியாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வக்ஃபு திருத்த மசோதாவை திரும்ப பெறு என்ற கோரிக்கையை முன்வைத்து, சம்பல் பள்ளிவாசல் விவகாரம் 5 பேர் கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட அந்த சோகமான நிகழ்வு, சம்பல் பள்ளிவாசலை போன்று அகழ்வாராய்வு என்ற பெயரில நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக பள்ளிவாசல்களாக இருந்த மஸ்ஜிதுகளை 1991 நிறைவேற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை மீறி கபலீகரம் செய்யக்கூடிய அந்த வஞ்சகத்தை எதிர்த்து புல்டோசர் கலாச்சாரத்தின் மூலமாக முஸ்லிம்களுடைய சொத்துக்களை பள்ளிவாசல்களை அளிக்கின்ற சங்க பரிவாரனுடைய அத்துமீறல்களை கண்டித்துதான் இந்த போராட்டம் டிசம்பர் 6 நடைபெறுகிறது. ஆண்கள் பெண்கள் என அனைவரும் இந்த போராட்டத்தில் பெருந்திரளாக பங்கு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 1991 வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தின் அத்துணை அம்சங்களும் முழுமையாக கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த போராட்டம் நடக்கின்றது. எனவே அனைத்து தரப்பு மக்களும் நியாயத்திற்காக நீதிக்காக குரல் கொடுக்க இந்த போராட்டத்தில் களத்திற்கு வாருங்கள். அரசமைப்பு சட்டத்தை நிலைநிறுத்துவோம். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்துவோம். பள்ளிவாசல்களை பாதுகாப்போம். நன்றி.